Hi friends, Mandapam Meenavan. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா மங்களூர் போட்டில் ஃபிஷ் ஹோல்டருக்குள்ளே இருக்கோங்க. இதுக்குள்ளே தான், இதான் நம்ம போட்டோட ஃப்ரிட்ஜு. பிடிக்கிற மீன் எல்லாத்தையும் இதுக்கெல்லாம் ஸ்டோர் பண்ணுவோம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, அந்த அயில மீன் இருக்குது தெரியுமா? நம்ம ஊரில் கும்பலான்னு சொல்லுவோம், மங்களூரில் வந்து பங்கடான்னு சொல்லுவாங்க. இந்த காணாங்கெழுத்தி மீன், இந்த காணாங்கத்தை, நிறைய பேர் இருக்குது அந்த மீனுக்கு. அந்த மீனை தான் நம்ம ஐஸ் வைக்க போகிறோம். எப்படி ஐஸ் வைக்கணும்னு பாருங்கள். இந்த ஸ்டோருக்கு இவர் தான் மாஸ்டரு. இவர் சொல்கிறபடி தான் மீன் போடணும், ஐஸ் எவ்வளோ போடணும், ஒரு பாக்ஸில் எவ்வளோ மீன் போடணும் எல்லாம் அவர் தான் ஐடியா சொல்லுவார். அவர் சொல்கிற மாதிரி நம்ம கேட்டு நடந்துக்கிறேன்னு. ஃபஸ்ட்டு வந்து கீழே வந்து ஐஸை போட்டுக்கிறணுங்க. அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றிக்கிறேன்னு. ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு மெத்தடில் போடுவாங்க. இந்த அயில மீனே இப்படி போடுவாங்க. ஐஸ் போட்டு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் மீனை கொட்டிடுவாங்க. இப்படி தாங்க அயில மீனை வந்து ஸ்டோர் பண்ணுவாங்க. இது போட்டு முடிஞ்சது மேலே கொஞ்சம் ஐஸ் போட்டுக்குருவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க.